அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான பதிவு, சிறப்பு வாய்ந்த பதிவுன்னு சொல்லலாங்க. இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா பலருக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்குங்க. அதில் மிக முக்கியமான பிரச்சனை என்றால் அது கடன் பிரச்சனை தான். அதிலும் குறிப்பாக நகையை அடமானம் வைத்து அதை திருப்ப முடியாமல் கஷ்டப்படுறது வந்து பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லப்படுகிறது. சிறிது சிறிதாக பணத்தை சேர்த்து வைத்து நகைகளாக வாங்கி வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்காக சேர்த்து வைத்து கொண்டு இருப்பவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவசரத்திற்காக பணம் தேவைப்படுதுன்னு அதை அடமானத்தில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக அடமானத்தில் வைத்து நகையை திருப்ப முடியாமல் போய்விடும். அப்படிப்பட்டவர்கள் அடகு வைத்த நகையை திருப்புவதற்கு வியாழக்கிழமை அன்று செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நகைகளை திரும்ப பெறுவதற்கு திருப்ப வேணும் அப்படின்னா இந்த மஞ்சள் பரிகாரம் மிக மிக முக்கியமான பரிகாரம். தங்க நகைக்கு அதிபதியாக திகழக்கூடியவர் தாங்க குரு பகவான். குரு பகவானின் அருள் இருந்தால்தான் தங்க நகைகளை சேருங்க. அதுதான் குரு பகவானுக்கு பொன்னன் அப்படிங்கிற பெயரையும் உண்டாச்சு. குரு பகவானுக்குரிய கிழமையாக திகழப்படுவதுதான் இந்த வியாழக்கிழமை. நகை தொடர்பான எந்த வேண்டுதலாக இருந்தாலும் வியாழக்கிழமை செய்யும் பொழுது அதற்கு முழுமையான பலனும் கிடைக்குங்க. அந்த வகையில் அடகு வைத்த தங்க நகையை திருப்புவதற்கு வியாழக்கிழமை அன்று செய்ய வேண்டிய விஷயத்தை பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தாங்க செய்ய வேண்டும். இது ஒரு முக்கியமான விஷயமாகவே கருதப்படுகிறது. இதற்கு நமக்கு குண்டு மஞ்சள், மஞ்சள் நிற துணி வேண்டும். வியாழக்கிழமை அன்று காலையில் நீங்கள் அதாவது குரு ஹோரை அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஆறு டு ஏழு மணி அளவில் நீங்கள் செய்யலாம். அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு மணி அளவில் நீங்கள் செய்யலாம். அல்லது எங்களால் அந்த நேரத்தில் எங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இரவு எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணிக்குள்ளே வரக்கூடிய குரு ஹோரை இந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாதுங்க. இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் செய்யலாம், தவறே கிடையாது. வீட்டு பூஜை அறையில் முதலில் மஞ்சள் துணியை விரித்து அதில் ஒரே ஒரு மஞ்சளை வைத்து கொள்ளுங்கள். பிறகு நாம் நகையை அடமானத்தில் வைக்கும்போது அவர்கள் நகை அடகு சீட்டு ஒன்று கொடுப்பாங்க இல்லைங்களா, அதுவும் வச்சிருங்க. அந்த சீட்டையும் வைத்து மஞ்சள் துணியால் ஒரு மூட்டையாக கட்டி கொள்ளுங்கள். பிறகு அதை உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்வர்ணசராஜே நமக, ஓம் சர்ணசராஜே நமக.
ஓம் ஸ்வர்ணஸ்ராஜே நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாங்க. முழு மனதோட நிறுத்தி நிதானத்துடன் சொல்லுங்க. அப்படி கூறி முடித்த பிறகு அந்த மூட்டையை பத்திரமாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் அல்லது பீரோவிலோ வச்சிருங்க. அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரும் இல்லைங்களா, அப்போ அதே நேரத்தில் அந்த மூட்டையை விரித்து ஒரு மஞ்சளை சேர்த்து வைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். மூணாவது வாரமும் அதே போல் மஞ்சளை வைத்து மந்திரத்தை கூறி மூட்டையாக கட்டி வைக்க வேண்டும். தொடர்ந்து இந்த மூன்று வாரங்களும் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக குரு பகவான் உங்கள் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு நகையை திருப்புவதற்கான ஒரு நல்ல நேரத்தை, நல்ல வழியை காட்டுவாருங்க.
மூன்று வாரங்கள் இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்து முடித்த பிறகு ஏதாவது ஒரு நல்ல நாளாக பார்த்து இந்த மஞ்சளை எடுத்து நன்றாக இடித்து வெயிலில் காய வைத்து பொடி செய்து வைத்து கொள்ளுங்கள். இந்த மஞ்சள் பொடியை பெண்கள் தங்களுடைய உள்ளங்கை, உள்ளங்கால், முகம் போன்றவற்றிற்கு பூசி குளிக்க வேண்டும். அதே போல் வீட்டை துடைக்கும் பொழுதும் இந்த மஞ்சள் தூளை கலந்து துடைக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் குருவின் அம்சம் வீட்டிற்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து சேரும். அதன் மூலம் விரைவிலேயே அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகளையும் திருப்பும் யோகமும் உண்டாகுங்க. குரு பகவானின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு வியாழக்கிழமை தோறும் இந்த முறையில் நீங்கள் பரிகாரம் செய்து வாருங்கள். நிச்சயமாக அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை திருப்பிக் கொள்ளலாம். இது அனுபவம் ரீதியான உண்மைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். அது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த பதிவை உங்களுக்காக நான் கொடுக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.